இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, அதாவது ஒரு எலெக்ஷன் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி சமயத்தில் திருப்பி தேமுதிக பற்றி பேச ஆரம்பித்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பலதரப்பு மக்கள் கனடாலேருந்து, அமெரிக்காலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து நிறைய நண்பர்கள் ஃபோன் செய்திருந்தார்கள். நேற்று கூட வட மாவட்டத்திலிருந்து ஃபோன் பண்ணி என்னுடைய பர்சனல் நம்பருக்கு வர மாட்டார்கள், எப்படியோ தேடி வச்சு என்னிடமே கூப்பிட்டு பேசி, மாஸ்டர் உங்களுடைய பேச்சு வந்து மறுபடியும் எங்களுக்கு பூஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நாங்கள்லாம் சந்தோஷமாக ஓடி ஆடி வேலை செஞ்சு எல்லாருடைய கையிலையும் எல்லாருடைய மொபைல்லையும் உங்களுடைய வீடியோ தான் இருந்துச்சு. அதாவது வந்து செய்தியை மட்டும் சொல்லாமல் ஒரு மோட்டிவேஷன் பண்ணி ஒரு உணர்ச்சி ப உணர்ச்சி பங்க பேசி ஒரு செய்தி சேனல் மாதிரி சொல்லாமல் எங்கள் உணர்வுகளோடு கலந்து எங்கள் உள்ளத்தோடு கலந்து கேப்டன் மாதிரியே வந்து யதார்த்தத்தோடு கலந்து எங்கள் மனசுலலாம் கிளம்பிட்டீங்க. நாங்கள் எங்கள் அந்த எலெக்ஷன் டயத்தில் உங்கள் உங்களோட வீடியோ வச்சு தான் எல்லாரும் மோட்டிவேட் பண்ணோம், எல்லாருக்கிட்டையுமே அதை பகிர்ந்தோம், எல்லாருமே மோட்டிவேஷன் பண்ணோம். அது ரொம்ப சந்தோஷம் மாஸ்டர். திருப்பி நீங்கள் வந்து அதாவது வந்து எலெக்ஷன் காலத்தில் மட்டும் வரக்கூடிய செய்தி சேனல் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், நம்ம தான் தே தேமுதிக பற்றி தொடர்ந்து பேசி கொண்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எலெக்ஷன் டயத்தில் பல இது புட்டீசல் மாதிரி பல சேனல்கள் எடுத்து அதை பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் நாம் அதை விடாமல், அது வந்து விஜயபிரபாகரன் ஜெயிச்சிருந்தால் கூட நான் அதை வந்து பாராட்டி அதோட முடித்திருப்போம், நம்ம கடமை முடிந்து விட்டது என்று. இருந்தாலும் அந்த வேலை முடியவில்லை. கேப்டன் விதத்தை விட கேப்டன் எடுத்த நல்ல காரியங்கள், கேப்டன் செய்த செயல்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மறைவுக்கு அப்புறம் அவரை பற்றிய சொன்ன செய்திகள் தான் நம்மளை வந்து மிகப்பெரிய விஷயத்தை, இந்த மாதிரி ஒரு நல்லவர், இந்த மாதிரி ஒரு வல்லவர், இந்த மாதிரி தர்ம பிறவு, இந்த மாதிரி கருணனுடைய வாழ்க்கையில் அவருடைய வாரிசு அப்படிங்கிறத விட சொல்லாது இல்லாமல் கொள்கை ரீதியாக இன்றைக்கு மிகப்பெரும் இளைஞராகவும் இன்று ஒரு ஐம்பது அரசு எண்பது ஆண்டு அரசியலை அசைக்க முடியாத சக்தியாகவும் இருக்க முடியும் மிகப்பெரிய விஷயம் வந்து விஜயபிரபாகரன் இருக்கின்றது என்ற விஷயத்தை, அந்த விஷயத்தை விதைத்து விட்டு தான் சென்றிருக்கிறார் என்ற ஒரு செய்திக்காகத்தான் திருப்பி அரியணையில் ஏற்று வரை நாம் ஓயப்போவதில்லை, அரியணையில் ஏற்று ஏற்றும் வரை உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு செய்தியோடு தான் திருப்பி அதை நாம் பேச ஆரம்பித்திருக்கின்றோம். என்றால் எலெக்ஷன் வந்தோன்னா அந்த எலெக்ஷன் டயத்தில் ஒரு அறுபது நாள் கேம்பியாவோ அறுபது நாள் கொண்டாட்டமோ திருவிழாவோ இல்லாமல் பிளான் பண்ணி ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே, இப்போ பவன் கல்யாணம்லாம் ஆந்திராவில் சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்காரு, டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்காருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய போராட்டத்தையும் மிகப்பெரிய விஷயத்தையும் க கையில் எடுத்து மிகப்பெரிய அரசியலை கையில் எடுத்து செயல்படுத்தினார். ஆகவே யாரும் மறைந்தும் இருந்து விட வேண்டாம். கேப்டனுடைய கனவுகளை நிஜமாக்குவதற்கு ஒவ்வொரு தொண்டர்களும் வேலை செய்ய வேண்டும். அவருடைய கொள்கையும் அவருடைய நல்ல எண்ணங்களும் நல் சிந்தனைகளும் மக்கள் நல்வழிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அதிகாரத்தில் இல்லாத போதே அவரை செய்கிற, அதிகாரத்தில் இருக்கும்போது இன்னும் நிறைய செய்வார்கள் என்பதற்காகவே நாம் வந்து எலெக்ஷன் டயத்தில் வர மட்டுமல்ல, ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி இல்லாமல் எல்லா நேரத்திலும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற செய்திக்காகத்தான் திருப்பி பேச ஆரம்பிக்கிறோம். இது நான் மட்டும் எடுத்த முடிவு கிடையாது. தொடர்ந்து நம்முடைய அமிர்த சேனலை பார்த்து கொண்டிருக்க நிறைய நண்பர்கள் கமெண்டாகவும் நேரடி செய்தியாகவும் தொடர்ந்து எங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரியணையில் ஏறி எடுத்து ஏறி உட்காரும் வரையில் நம்முடைய ஆதரவு இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல், எந்த விதமான தேர்தல் நோக்கமும் இல்லாமல் ஒரு பொது நலத்தோட நல்லவர் லட்சியம் வெல்ல வேண்டும் என்ற செய்தியோடு அவர் மறைந்த போது மறைந்து போன பிறகு இருந்த வைப்ரேஷன், மறைந்து போன போது இருந்த சக்திகள் எல்லாமே ஒன்று திரண்டு அவருடைய தொண்டர்கள் எல்லோரும், உண்மையான தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லோரும் போய் சேர்ந்து மீண்டும் விஜய பிரபாகரனையும் அந்த கட்சியும் அரியணையில் ஏற்ற அனைவரும் பாடுபட வேண்டும் என்ற பெருநோக்கத்தோடு நாம் ஒரு அணிகளாக இருந்து அந்த வேலையை செய்வோம் என்ற செய்திக்காக மட்டும் சொல்லுகின்ற நண்பர்களே. அவை வேறொன்றும் இல்லை. நம்முடைய தொழில் ஆன்மீகம், நம்முடைய தொழில் நார்த் இந்தியா முழுவதும் வந்து ஆன்மீக ஜோதிர்லிங்க யாத்திரைகள் செய்வது, அதை கடந்தும் நாம் வந்து அரசியல் அப்படிங்கிறத விட வந்து ஒரு சமூக தொண்டாக, ஒரு சமூக புரட்சியாக, ஒரு நல்லவர்கள் வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக மட்டுமே இதை பேசுகின்றோம் நண்பர்களே. நல்ல நோக்கத்திற்காகத்தான் கையில் எடுத்துக்கொண்டு முடிந்தவர்களும் நமக்கு வரும் தகவல்கள் உண்மையான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வோம் நண்பர்களே. நம்முடைய பேச்சு ஒரு மோட்டிவேஷனாகவும் ஒரு ஒரு புரட்சியும் ஒரு திரட்சியும் ஒரு எழுச்சியும் ஏற்படுத்தும் விதமாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளித்துக் கொண்டு, தொடர்ந்து எங்களுக்கு ஃபோன்லையும் மெசேஜ்லையும் கமெண்ட்லையும் எங்களை ஆதரித்துக் கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும், அமிர்தா சேனலை பார்த்துக் கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பணியும் அல்ல, உங்களுடைய பணியும் தொடர வேண்டும். எலெக்ஷன் வந்தால் மட்டும்தான் வரிஞ்சு கட்டிட்டு இறங்குவோம். இப்போதே அதே மனநிலையில் இருங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்கள் வந்து விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.